கையில தண்ணியே விடுறா அவனுக்கு.
வேக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறான் துருவன். தண்ணியை நிரப்புவானா இல்லை வீட்டில் இருக்கும் குடத்தை வந்து ஊற்றுவானா என்று தெரியவில்லை.
ஏய், என்னடா கையில தண்ணியே வரல போயா?
அவன் தண்ணியை நிரப்பிக் கொண்டிருப்பதை அவன் அப்பா ஜன்னலிலே ஓரமாக நின்று பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் தண்ணீர் மட்டும் ஊற்றவில்லை.
டேய்,
தண்ணியை நிரப்பிக் கொண்டிருக்கும் துருவன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தண்ணியை எடுத்து வந்து நிரப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
டேய், கை நல்லா புடுறா. டேய் துருவன், டேய் துருவா.
இந்த போட்டி இப்போ எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா யாரோட கையிலுமே தண்ணி இன்னும் உட்காரல.
வேகம் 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 பண்ற, வேகம் பண்றா.
கொஞ்சம் வேகமா வேகமா வேகமா, நெக்ஸ்ட் போட்டி இருக்கு. அதனால நீங்க வந்து எவ்வளவு வேகமாக தண்ணியை நிரப்புறீங்களோ அடுத்தடுத்த போட்டிகள் இருக்கின்றது.
ஏய், கை நல்லா புடுறா, அப்படி கை நல்லா இப்படி புடிடா.
கிட்டத்தட்ட இந்த போட்டி வந்து அரை மணி நேரமாக நடந்து கொண்டிருக்கிறது. மூன்று நபர்கள் சிறப்பான முறையில் தண்ணீர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஜஸ்வந்த், கணேஷ், துருவன். துருவா, ஓ வேகம் ஒன்றும் தெரியலடா, ஒன்னும் வேகம் வேணும்டா. அள்ளி அள்ளி சீட்டா சீரி பாருடா, நீ சீரி பாரு, சிரிப்பு தானே சீரா. இன்னும் ஒரு நொடிகளில், ஒரு நொடிகளில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்று தெரிகிறது. நீலமா சிவப்பா, நாங்கள் யார் என்று காட்டுகின்ற நேரம் வந்துவிட்டது. கவிஷா, யஸ்வந்தா,
டேய், எல்லாம் வேகம் வேகம்.
வெளியே வாங்க. நீங்க எல்லாரும் போட்டியாளர்கள் தவிர எல்லாரும் வெளியே வாங்க. யாரும் அங்க வந்து எந்த ஒரு இது இடையூறு இல்லாத வாங்க, வெளியே வாங்க ப்ளீஸ். போட்டியாளர்கள் தவிர அங்கே இருக்கும் நபர்கள் கண்டிப்பாக வெளியே வாங்க. போட்டியாளர்கள் மட்டுமே அங்க. தண்ணி ரப்பி வெளியே வரணும். பாட்டிலில் இருந்து தண்ணீர் ரப்பி வெளியே வரணும்.
இல்ல இல்ல, அது.